இந்தியால இப்ப எல்லாருமே பேசுறது இந்த SIR form பத்தி தான். மேக்சிமம் இந்தியால இருக்கக்கூடிய எல்லா பேருக்குமே இந்த SIR form வந்து கிடைச்சிருக்கும். இன்னும் சிலருக்கு SIR form வந்து கிடைக்காமலும் இருக்கு. இப்போ இந்த ஃபார்ம் கிடைச்ச பல இந்தியன்ஸ்க்கும் இதை எப்படி கரெக்டா ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா கரெக்டா ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் உங்களால எந்த ஒரு தப்பும் இல்லாம இது உங்களால கரெக்டா ஃபில்அப் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த மாதிரி தான் SIR form வந்து இருக்கும். இந்த ஃபார்ம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ரெண்டு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, ஒரு ஃபார்ம்ல நீங்க தப்பா ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னொரு ஃபார்ம்ல உங்களால கரெக்டா வந்து ஃபில் பண்ண முடியும். ஸோ கரெக்டா ஃபில் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ரெண்டு ஃபார்ம் வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகே, இதுல முதல்ல நீங்க எடுத்ததுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களோட நேம் வந்து இருக்கும், உங்களுடைய பேர் வந்து கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறமா உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் வந்து இருக்கும், அட்ரஸ் எல்லாம் இருக்கும். முதல்ல இது எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ சோசியல் மீடியால பல பேருமே பலருக்கும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் தப்பா இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு தெரியல அப்படின்னா நீங்க உடனடியா இங்க மேல பாத்தீங்க அப்படின்னா BLO அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். நீங்க கால் பண்ணி நீங்க உங்களோட மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்க சொல்லலாம். நெக்ஸ்ட் காலத்துல பாத்தீங்க அப்படின்னா வரிசை எண் இருக்கும். அதுக்கப்புறமா பக்கம், தென் தொகுதி, இது எல்லாமே இந்த டீடைல்ஸ் எல்லாமே இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்க அப்படின்னா உங்களோட போட்டோ வந்து இருக்கும். தென் அதுக்கப்புறமா நீங்க உங்களோட லேட்டஸ்ட் போட்டோவை நீங்க இங்க பேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்ததா நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய பாக்ஸ்ல நீங்க என்னென்ன ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இப்ப நான் தெளிவா சொல்ல போறேன். ஸோ கவனமா நீங்க கேட்டுக்கோங்க. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா பிறந்த தேதி, நீங்க உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்க உங்களோட டேட், மந்த், இயர் இது எல்லாமே கரெக்டா வந்து அவங்க கொடுத்துருக்கிற ஃபார்மேட்லயே கொடுத்துருங்க. தென் அதுக்கப்புறமா நீங்க உங்களோட ஆதார் நம்பரை கரெக்டா வந்து ஃபில் பண்ணிக்கோங்க.
தென் உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து இந்த கோலம்ல நிரப்ப சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நீங்க உங்களோட அப்பா பெயர் இல்லைன்னா உங்களோட கார்டியன் பெயர் என்னவோ அதை நீங்க ஃபில்அப் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அப்பா இல்லைன்னா கார்டியனோட ஓட்டர் ஐடி நம்பரை நீங்க இங்க ஃபில்அப் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல உங்களோட அப்பாவோட ஓட்டர் ஐடி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க ஃபில்அப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதை வந்து விட்டுருங்க. தென் அதுக்கப்புறமா உங்களோட அம்மாவோட பெயர் வந்து நீங்க இங்க ஃபில்அப் பண்ற மாதிரி இருக்கும். தென் அதுக்கப்புறமா உங்க அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பரையும் இங்க நீங்க ஃபில் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களோட அம்மாவோட நம்பரும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா, ஓட்டர் ஐடி வந்து தெரியல அப்படின்னா அதையும் நீங்க ஃபில்அப் பண்ண அவசியம் கிடையாது, அப்படியே நீங்க விட்டுடலாம். Then next பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஹஸ்பண்ட் இல்லாட்டி ஒய்ஃபோட நேம் வந்து இங்க என்டர் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய கணவன் அல்லது மனைவி பேர் வந்து போடுற மாதிரி இருக்கும். தென் அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரையும் நீங்க இங்க எழுதணும். இப்ப நான் சொன்ன எல்லா டீட்டெயில்ஸுமே மேக்சிமம் எல்லாருமே வந்து ஃபில்அப் பண்ணிடுவாங்க. தென் இனிமே நான் சொல்ல போற இந்த இன்ஃபர்மேஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி லெஃப்ட்ல ஒரு பாக்ஸ் இருக்கும் அண்ட் அதே மாதிரி ரைட் சைட்லயும் ஒரு பாக்ஸ் வந்து இருக்கும். அதாவது முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அண்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் பாக்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இது எதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்குது பாத்தீங்களா இந்த SIR, இதே மாதிரி 2002லயும் 2005லயுமே நடந்திருக்கு. அப்படி பார்த்தா 1987க்கு முன்னாடி ஓட்டு உரிமை இருக்கிறவங்க இதை ஃபில்அப் பண்ண வேண்டிய ஒரு காலம். சிம்பிளா சொல்ல போனா 1987 காலகட்டத்துல உங்களுக்கு ஓட்டு உரிமை இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்க ஃபில்அப் பண்ணணும், இல்ல அப்படின்னா தேவை கிடையாது. இப்போ 1987 அப்போ உங்களுக்கு ஓட்டு உரிமை இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷன்ல SIR நீங்க ஃபில் பண்ணியிருந்தா மட்டும்தான் இதை நீங்க ஃபில்அப் பண்ணணும். 35 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணேனா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதுக்கு ஒரு கவர்மெண்ட் வெப்சைட்டுமே வந்து இருக்கு. ஸோ அந்த வெப்சைட்ல நீங்க செக் பண்ணி பார்த்தாலும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுல நீங்க செக் பண்ணி பார்த்து உங்க டீட்டெயில்ஸ் அதுல இருந்துச்சு அப்படின்னா நீங்க இதை ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த வெப்சைட்ல இதுல இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்க அதையே பார்த்து ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ரைட் சைட்ல ஒரு பாக்ஸ் வந்து இருக்கு.
அது என்ன அப்படின்னா, இப்போ லெஃப்ட் சைட்ல இருக்க பாக்ஸ் ஃபில் பண்றவங்க மட்டும்தான் இந்த ரைட் சைட்ல இருக்க பாக்ஸும் நீங்க ஃபில் பண்ணணும். இதுல யாரோட இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க அப்பாவோட இன்ஃபர்மேஷன் வந்து ஃபில் பண்ணணும். அதையும் இந்த வெப்சைட்ல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த எல்லாத்தையுமே நீங்க ஃபில்அப் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடத்துல உங்களோட சிக்னேச்சர் வந்து நீங்க போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களோட பிஎல்ஓ நம்பர் இங்க இருக்கும். அவங்கள நீங்க காண்டாக்ட் பண்ணி இந்த ஃபார்ம் நீங்க உங்களுக்கு சப்மிட் பண்ணிடலாம். இந்த ஃபார்ம் நீங்க உங்களுக்கு சப்மிட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்ல, இந்த ஃபார்மை நீங்க ஃபில்அப் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளாரிஃபை பண்ணிட்டு, வெரிஃபை பண்ணிட்டு தென் இந்த ஃபார்மை நீங்க ஃபில்அப் பண்ணுங்க. சில பிஎல்ஓ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜஸ்ட் இந்த காலத்தை மட்டும் ஃபில்அப் பண்ணா போதும் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த காலத்தை ஃபில் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா காலம் வந்து ஃபில்அப் பண்ண சொல்றாங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட பிஎல்ஓ என்ன சொல்றாங்களோ அதை நீங்க கேட்டு பண்ணீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். அவங்க சொல்ற மாதிரி நீங்க வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க.